பெயர் பலகை திறப்பு விழாவும் சங்கத்தினுடைய ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்த பகுதியில் சப்படியில் NH 44ல ஒரு மேம்பாலம் அமைக்க வேண்டுங்கிற கோரிக்கைக்காகவும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இதுவரை 7 சிப்காட்டை தமிழக அரசு செயல்படுத்தியுள்ளது. இனிமேல் கொண்டு இங்கே சிப்காட் திட்டமே கொண்டு வரக்கூடாது என்பதை வலியுறுத்தியும், தென்பெண்ணை ஆற்றில் தொடர்ச்சியாக கர்நாடகாவிலிருந்து கழிவு நீரும் ரசாயன நீருமாக வந்து கொண்டிருக்கிறது. இதனால் இங்கே விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தென்பெண்ணை ஆற்றில மழை நீர் மட்டுமே வருகிற வகையில் அந்த கழிவுநீரை எல்லாம் சுத்திகரிப்பு செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையோடும், இரண்டாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 4-5 கிரஷர் கல்குவாரிகள் என்ன 24 மணி நேரமும் இந்த சப்படி ஊருக்குள்ள மக்கள் வசிக்க முடியாத அளவுக்கு, பள்ளிக்கூடத்து குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாத அளவுக்கு தொடர்ச்சியா வாகனங்கள் ஒரு நாளைக்கு 400-500 லாரிகள் வர்றதால கடுமையான சுற்றுச்சூழல் மாசு, காற்று மாசு ஏற்படுகிறது. எனவே அதை தடை செய்ய கோரியும், சூளகிரி தாலுகாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும், மக்கள் எந்தெந்த நிலத்தை வசிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசினுடைய தற்போது பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழே பட்டா வழங்க வேண்டும் என்பதையும், அப்புறம் விவசாயிகளுக்காக இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள் உரிமை மின்சாரம் கேட்டு 6 லட்சத்திற்கு மேற்பட்ட விவசாயிகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் அதிக விவசாயிகள் இங்கே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். 10,000 ரூபாய் திட்டம், 25,000 ரூபாய் திட்டம், 50,000 ரூபாய் திட்டம், இது எல்லா திட்டங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற விவசாயிகளுக்கும், சாதாரண வரிசையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற விவசாயிகளுக்கும் எல்லாருக்கும் உடனடியாக தமிழ்நாடு அரசு உரிமை மின்சார இணைப்புகளை வழங்க வேண்டும். நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா தமிழ்நாட்டில் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் உடனடியாக எல்லா மின் இணைப்புகளையும் வழங்குவோம் சொல்லி திமுக வாக்குறுதி கொடுத்து தான் ஆட்சிக்கு வந்தது என்று இந்த நேரத்தில் நாங்கள் குறிப்பிட்டு சொல்கிறோம். மேலும் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் தமிழ்நாட்டிலே அதிக அளவில் இந்த பூந்தோட்ட மின் இணைப்புகள், பெரிய மின் இணைப்புகள் அதிகமா இருக்கு. 15,000க்கு மேற்பட்ட மின் இணைப்புகள் இருக்கு. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 23 லட்சம் விவசாயிகள் அந்த உரிமை மின்சார திட்டத்தில் பயன்பெறும் போது இந்த 3A திட்டத்தில் மட்டும் எதுக்கு அரசாங்கம் காசு வசூலிக்குது? அதிக அளவுல கடன் பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த 3A மின்சார திட்டம் என்பதை ஒழித்துவிட்டு இந்த அனைத்து 3A மின் இணைப்புகளையும் உரிமை மின்சார மின் இணைப்புகளாக மாற்றம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையோடும் இன்றைக்கு இந்த கோரிக்கைகளுக்காக எங்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. பொதுவாகவே தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு தேர்தல் நேரத்தில் வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு இன்றைக்கு நாங்கள் கூட்டத்தின் முடிவாக தீர்மானித்திருக்கிறோம் என்பதை இந்த செய்தியாளர் சந்திப்பு வாயிலாக.
குறிப்பாக விவசாயிகள் இங்கே வந்து இந்த கூட்டத்தில் என்னென்ன கோரிக்கை வச்சிருக்காங்க சார்?
கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த NH 44ல ஒரு மேம்பாலம் வேணும். தமிழ்நாட்டில் இனிமே சிப்காட்டுக்கு நிலம் கையகப்படுத்தக்கூடாது, குறிப்பாக கிருஷ்ணகிரி சிப்காட் திட்டமே கூடாது என்றும், தென்பெண்ணை ஆற்றில் கழிவு நீர் எல்லாம் இருக்கவே கூடாது, சுத்தமான மழை நீர் வரணும், ஆற்று நீர் தான் வரணும் என்கிற கோரிக்கையும், இந்த சாக்கடை நீரால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையோடும், சூளகிரி தாலுகாவில் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அவர்கள் குடியிருப்பதற்கான வீட்டுமனை பட்டாவை வழங்க வேண்டும் சொல்லியும், இங்க இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள், நீர்வழி பாதைகள், புறம்போக்கு நிலங்களை பூரா அரசாங்கம் பாதுகாக்கணும். இந்த சப்படி சுத்தி உள்ள குவாரிகள் இருந்து இந்த மக்கள் வாகனங்கள் வந்து அந்த லாரிகள் வந்து அதிக அளவில் பாதிக்கப்படுறதால சப்படி ஊருக்குள்ளேயே அந்த கனிம வள கொள்ளையடிக்கக்கூடிய லாரிகள் வரக்கூடாது என்கிற கோரிக்கையோடும், இங்க 10,000 ரூபா, 25,000 ரூபா, 50,000 ரூபா மின் இணைப்பு எல்லாம் கேட்டு விவசாயிகள் பல ஆண்டுகளாக காத்துக் கொண்டிருக்கிற விவசாயிகளுக்கு உடனடியாக தமிழ்நாடு அரசு உரிமை மின் இணைப்புகளை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை கேட்டு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதையெல்லாம் கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் எந்த அரசியல்வாதியும் ஊருக்குள்ள நுழைவிட மாட்டோம் என்பதை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
தொடர்ந்து இந்த பெங்களூர் ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் விபத்து அதிகமாக நடக்குது, உயிரிழப்புகள் வந்து சேதம் அதிகமாக நடக்குது. மாவட்ட ஆட்சியருக்கு விவசாயிகள் வந்து பலமுறை மனு கொடுத்து இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்குறாங்க விவசாயிகள். இதை பற்றி என்ன சார்?
விவசாயிகள் நடவடிக்கை எடுக்க சொல்லி விவசாயிகள் குறை நாட்டத்தில் மனு கொடுத்துட்டே இருக்கிறோம், தாசில்தார்ட்ட மனு கொடுக்கிறோம், எம்எல்ஏ எம்பிக்கு கவனத்தை கொண்டு போயிட்டே இருக்கிறோம். ஆனா எந்த நடவடிக்கையும் இல்லை. நேரடியா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒசூர்ல இருந்து பெங்களூரை இணைப்பதற்கு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு சாலை தான் இருக்கு. இந்த ஒரு சாலையில வாகன போக்குவரத்து கணக்கிட்டு இருக்குது, இப்ப நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க. ஆக ஒட்டுமொத்தமாக வாகன போக்குவரத்தை குறைக்கும் வண்ணமாக இந்த பகுதியில் பூரா மேம்பாலம் அமைக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல 15 கிலோமீட்டருக்கு மேம்பாலம், சென்னையில 30 கிலோமீட்டருக்கு உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கிறாங்க. இதே நாம இங்கிருந்து தாண்டிட்டோம்னா பெங்களூருக்குள்ள 16 கிலோமீட்டருக்கு ஒரே மேம்பாலம். அப்ப கீழே இருக்கிற மக்கள் நிம்மதியா வசிக்கிறாங்க, மேல வாகனங்கள் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒசூர் கர்நாடக எல்லையிலிருந்து இருக்கிற கிருஷ்ணகிரி வரைக்கும் ஒரு உயர்மட்ட மேம்பால திட்டத்தை தமிழ்நாடு அரசு அமல்படுத்தி போக்குவரத்து சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துறோம்.